tnpsc போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொது tamil வரக்கூடிய tamil எண்ணுருக்களை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். tamil எண்ணுருக்கள் பார்த்தோம்னா 1லேருந்து 9 வரலையும் இருக்கக்கூடிய எண்களுக்கு சரியான tamil எண்ணுருக்கள் இருக்குது. அது பார்த்தோம்னா 1க்கு வந்து கா அப்படின்ற மாதிரி, 9க்கு வந்து கு அப்படின்ற மாதிரி இருக்கிற 9 எழுத்துக்களும் அதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். பார்த்தோம்னா 1க்கு வந்து கா, 2 உ, 3 நா மாதிரி ngா அப்படின்ற மாதிரி வரும். 4 சா, 5 ரு, 6 சா, 7 ஏ, 8 ஆ, 9 கு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அதாவது வடிவம் பார்த்தோம்னா எண்ணூறுக்களுக்கு இதுதான் ஒவ்வொரு எழுத்துக்கும். ஸோ இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா காவிலேருந்து கூ வரலையும் பார்த்துக்கோங்க. ஸோ அதை ஆர்டர் வைஸாக பார்த்துக்கலாம். காய்கறி உணவை நன்கு சமைத்த பின் ருசித்து சாப்பிட வேண்டும் என்று அம்மா கூறுவாள் எப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை காலை உணவை நன்கு சமைத்த பின் ருசித்து சாப்பிட வேண்டும் என அவள் கூறுவாள். இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ எந்தெந்த வேர்டு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் ஓன் ஃபார்மேட் கூட ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கா காய்கறி, உ உணவை, நா அல்ல நன்கு, ச சமைத்த பின், ரு ருசித்து, சா சாப்பிட வேண்டும், ஏ என்று அல்லது என, ஆ அம்மா, அவள், அவன், அப்பா எந்த வேர்டு போட்டுக்கலாம். கு கூறுவாள். அதே போல் காவுக்கு வந்து காய்கறி, காலை, கனமான இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். காலை உணவை, கனமான உணவை, காய்கறி உணவை அப்படின்னு வச்சுக்கலாம். இங்கே சாப்பிட வேண்டும் என்று, என. அதே போல் ஆவுக்கு வந்து அம்மா, அவள், அவன், அப்பா அந்த மாதிரி வார்த்தைகள் போட்டுக்கலாம். ஸோ காய்கறி உணவை நன்கு சமைத்த பின் ருசித்து சாப்பிட வேண்டும் என அம்மா கூறுவாள். இவ்வளோதான். இல்லை நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்க முடியல, எழுத்தை பார்த்த உடனே சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கா அப்படின்ற எழுத்துக்குள்ளே நல்லா பாருங்கள், 1 அப்படின்ற எழுத்து இருக்கும். கா எழுதுனீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே 1 அப்படின்ற எழுத்து இருக்கும். அதே போல் ஊ அப்படின்றதுக்குள்ளே 2 அப்படின்ற எழுத்து இருக்கும். நா அப்படின்ற எழுத்துக்குள்ளே 3 அப்படின்ற எழுத்து இருக்கும். ஸோ நா அப்படின்ற எழுத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் 3 அப்படின்ற எழுத்து இருக்கும். அதே போல் சாவுக்கு வந்து 4 அப்படின்ற எழுத்து இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல 4 பாருங்கள். அதே போல் 5, இதுக்கு வந்து ரூன்றதுல வந்து 5 அப்படின்ற எழுத்து இருக்கும். ஸோ இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா 5 அப்படின்ற எழுத்து இருக்கும். அதே போல் சா பார்த்தீங்கன்னா 6 அப்படின்ற எழுத்து இந்த கார்னரில் இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஏ 7 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்றதும் 7க்குள்ளே இருக்குது இப்படி. அடுத்தது 8 ஆன்ற எழுத்துல இப்படி இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 9 பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கார்னர்லேயும் ஞாபகம் வச்சுக்கலாம். 9 கு 9 இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த எழுத்தையும் இப்படி 9 அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா 6 9 உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் tamil எண்ணுருக்களை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக tnpsc வரதுக்கான சான்சஸ் அதிகம். எங்களோட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். tnpsc பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்களை அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.